மதுரையை யார் மன்னராகுவது, பி டி பழனிராஜனா மூர்த்தியா என்ற நிலைப்பாடு உள்ளது. இந்த நிலைப்பாடில் பி டி பழனிராஜன் அவர்கள் வரக்கூடிய சட்டமன்றத்தில் சீட்டை கேட்க மாட்டாங்க, சைலண்டாக அவர் உண்மை. ஏன்னா முப்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாங்கன்னு அவருடைய ஆடியோ வெளியில் ரிலீஸ் ஆச்சு. அதனால இனிமேல் இவரை நம்ம வெளியே விட்டோம்னா நமக்கு சிக்கல்னு அவரை வந்து ஃப்ளைட் மோடில் வச்சிருக்காங்க. பி டி பழனிராஜன் அவர்கள் பாஜகவிற்கு செல்லது மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது.
ம்.
இவர்கள் பாஜகவில் சென்றால் மதுரை, ராமநாதபுரம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் எல்லாம் அந்த அந்த அவருடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் திமுகவுடைய நான் பொலிட்டிக்கல்ஸ் இல்லாமல் திமுக ஆதரவாளர்களும் பி டி பழனிராஜன் தலைமையில் பாஜகவுடைய விங்களாக கூடிய வாய்ப்புகள் உள்ளது. தமிழக அரசுடைய ஆவின் எப்படி தெரியுமா, அறிவியல் கூடத்தில் இருக்கிற எலும்பு கூடு மாதிரி இருக்குது.
ம்.
ஐயோ, ஏன்னா ஒவ்வொரு இதெல்லாம் எப்படி நடக்குது வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு சுரப்பூசி, மாட்டுக்கு சுரப்பூசி பால் கறக்கிறது மட்டும் இல்ல, ஆவின் நிறுவனத்தே பால் பால் சுரப்பு பூசி கிடக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் இதே ஆவினிடம் தான் கர்நாடக மாநில நந்தினி பாடம் கற்றுக்கொண்டாள். சீமான் அவர்கள் நடத்திய அந்த மாடு மாநாட்டில் மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியுள்ளார். கால்நடைகளின் சார்பில் சீமான் பேசியுள்ளார். அந்த பேச்சை கண்டிப்பாக தி திமுக அரசு அதை சிரித்து நகையாடுவதற்கு அல்ல. இன்னைக்கு வைகோல் சாமிக்கு வந்து திமுக மூலம் மிகப்பெரிய நெருக்கடி அவர் சந்தித்துள்ளார். இந்த நெருக்கடியை சந்திக்கின்ற நேரத்தில் தான் அவர் சொந்த ஊரில், விருதுநகர் மாவட்டம் சொந்த ஊர்ல அவர் மீட்டிங் போறாரு. அந்த மீட்டிங்ல வந்த மக்கள்லாம் கட்சிக்காரங்க கிடையாது. அங்க வந்து பேசிட்டே இருக்கும்போது மக்கள் எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. வெளியே போகும்போது வீடியோ கவரேஜ் அதை பண்றாங்க. இவருக்கு வைகோ டென்ஷன் ஆயிட்டாரு. யாட வெறும் நாற்காலி போட்டு எடுக்கிறீங்களே, அவனை பிடி, பிலிம் ரோலை போட்டு வெளியே போடு. பிலிம் ரோலு போய் பல வருஷம் ஆச்சு, எல்லாம் மைக்ரோ ஜிப் வந்து போச்சுன்னா அவருக்கே தெரியாது.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மூத்த பத்திரிகையாளர் வி எஸ் ராமன் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்களை சந்திக்கிறோம். நம்மளுடைய தமிழக முதல்வர் ஜமால் முகமது கல்லூரியில வந்து பங்கேற்க போயிருந்தாரு. அதுல நார்மலாவே மாணவர்கள் கிட்ட அரசியலை பேசக்கூடாது அப்படிங்கிறதே ஒண்ணு இருக்கு. ஆனா அவர் பேசுறது கோட்சே கூட்டத்தின் பின்னால் செல்லக்கூடாது மாணவர்கள் அப்படின்னு சொல்லி யார சொல்றாரு?
இதே முதலமைச்சர் தான் மதுரையில் கல்லூரியில், தனியார் கல்லூரியில் மாண்புமிகு தமிழக ஆளுநர் மேதகு ஆளுநரை வந்து ஜெய்ஸ்ரீராம் என்ற வார்த்தையை சொல்லுங்கள், உங்கள் வாழ்க்கையில் மேம்படக்கூடிய இதாகும், வாழ்க்கையில் அதுதான் ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பான ஒரு உதாரணம் சொன்னார். அதுக்கு திமுக முதலமைச்சர் கடுமையாக கண்டு, அது எப்படி நீங்கள் பள்ளிக்கூடத்தில் போய் எப்படி நீங்கள் மத ரீதியாக சொல்லலாம் என்று என்று அவர் சொன்னார். வந்து அதை தான் அந்த தலைப்பை வச்சு எல்லா தொலைக்காட்சியும் விவாதமும் நடத்தினாங்க.
இதே பாஜக தலைவர்களோ அல்லது மேதகு ஆளுநரோ ஒரு கலாச்சாரம் பண்பாட்டை பற்றி ஏதாவது சொன்னால் அதை வச்சு ஈரை பேனாக்கி பேனை பெருமாளாக்கி பெருமாளை பெத்த பெருமாளாக்கக்கூடியது தமிழக முதல்வருக்கு கைவந்த கலை. ஸோ இன்னைக்கு வந்து திருச்சியில் வந்து ரெண்டு நாளுக்கு முன்னால் இஸ்லாமிய கல்லூரியில் போய் வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, உண்மையிலே அந்த வரி வரிகள் பார்த்தீங்கன்னா பிஞ்சு மனதில் நஞ்சை விதைக்கக்கூடிய செயல்பாடு தான் முதலமைச்சர் நடந்திருக்கிறாரு. ஏன்னா கோட்சேவை கூட போகாதீர்கள், பெரியாரிசம் அம்பேத்கரிசம் என்றுள்ள அண்ணாயிசம் இந்த மாதிரி நிலைப்பாடை நீங்கள் மனசில் கொள்ளணும். இதுதான் தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு கட்டமைப்பு, மாணவர்களுக்கு கடைபிடிக்குதுன்னு சொன்னாங்க.
திமுக அதை தான் கடைபிடிக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ம்.
ஆனால் வார்த்தைகளுடைய ஒரு முதலமைச்சர், தமிழ்நாட்டு எட்டு கோடி மக்களுக்கு ஒரு பொறுப்பான முதலமைச்சர் அந்த இளைஞர்கள் மத்தியில் என்ன சொல்ல வேண்டும்? நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும், தமிழ்நாட்டிலிருந்து ஒரு பெரிய த கட்டமைப்பான ஒரு மா மாநிலமாக உருவாகி இருக்கின்றது, அந்த மாநிலத்தை இந்தியாவிலே முன்மாதிரியான மாநிலம் உருவாக்குறதுக்கு உங்களுடைய த பணிகளும் தேவை, உங்களுடைய கட்டமைப்பும் தேவைன்னா அது ஒரு ஏற்றுக்கொள்ளலாம்.
கண்டிப்பா. ஆனா அந்த இடத்துலயும் வந்து ஜமால் முகமது கல்லூரியில் ஆம், இஸ்லாமியர்கள் மட்டும் பயிலவில்லை, எல்லா மாணவர்களுமே அதுல படிக்கிறாங்க இல்லையா? அப்போ சிறுபான்மையினருக்கு திமுக என்றும் துணை நிற்கும்னு எதுக்காக அந்த வார்த்தையை சொன்னாரு?
இதுதான் இது வந்து முழுக்க முழுக்க ஓட்டு வங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு வங்கியை உருவாக்குதும் என்று நீங்கள் கலைஞரும் சரி, அவருடைய மகன் மு க ஸ்டாலினும் சரி, அவருடைய மகன் உதயநிதியும் சரி, பாருங்கள், நீங்கள் எந்த நிகழ்ச்சியில் போனால், இஸ்லாமிய நிகழ்ச்சியில் போனால் நான் வந்து அங்கி அங்கியாக விரும்புகிறேன்னு சொல்லுவாங்க. முஸ்லீம் நிகழ்ச்சியில் போனால் நான் லுங்கியாக விரும்புகிறேன்னு நினைப்பாங்க. முஸ்லீம் வச்சா குல்லா வச்சா முஸ்லீமாக விரும்புகிறேன்னு நினைப்பாங்க. ஆனால் ஹிந்து மதத்துக்கு நிகழ்ச்சியும் போக மாட்டாங்க, ஹிந்து மத துவம்சம் பண்ணுவாங்க, ஹிந்து மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. ஸோ பாம்புக்கு தான் வந்து ரெட்டை நாக்கு உண்டு, மனிதனுக்கு ஒரே ஒரு நாக்கு தான். ஆனால் பேசக்கூடிய வார்த்தை திமுக தலைவர்கள் அனைத்து அனைத்து தலைவர்களும் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்த்தீங்களா, பெரும்பாலும் தலைவர்கள் பேசக்கூடிய வார்த்தை ஒரு நாக்கு அல்ல, பாம்பு பண்டு ரெட்டை நாக்கில் தான் அவங்க பேசுகிறாங்க. ஒவ்வொரு வார்த்தைகளும் பெரும்பான்மை மக்களுடைய மனதை புண்படுத்தக்கூடிய நிகழ்ச்சியாக பண்ணுறாங்க அவங்க. காரணம் என்ன, அவங்க வந்து சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளை ஒட்டுமொத்தமாக வாங்க வாங்க வேண்டும் சொல்கிறாங்க. ஏற்கனவே அண்ணன் சீமான் ஒரு முறை சொன்னார், நீங்கள் சிறுபான்மை சிறுபான்மைன்னு சொல்லிட்டு ஏமாந்து திமுக ஓட்டு போடுறீங்க, உங்கள் சமுதாயத்துக்கு அவர் என்ன பண்ணாங்க, ஒன்றுமே இல்லை. என்ன சொல்ல, அவர் கேட்டது கேள்வி சரியான கேள்வி, ஈமான் சீமான் அவர்கள் கேட்டது. காரணம் என்ன, தமிழ்நாட்டில் அறுபத்தேழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் திராவிட கட்சிகளும் ஆட்சி ஆளுது. ஆனால் இதுவரைக்கும் சிறுபான்மை மக்களையும் பாதுகாவல் என்று திமுக தன்னை பெரிய வீர பராக்கிரமமாக பேசுகிறதுனால இதுவரைக்கும் அந்த சிறுபான்மை மக்களுடைய பிரதிநிதிகளுக்கு ஒரு அமைச்சர் பதவி பெரிய அளவு கொடுத்தாங்களா? ஏன் துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டியதானே, நீங்கள் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? அப்போ நீங்கள் யாரை ஏமாத்துறீங்க? முழுக்க முழுக்க தேர்தல் நடத்துக்கு நாடத்துக்குத்தான நிலைப்பாடு. தமிழ்நாட்டில் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கூட தமிழ்நாட்டில் முழுவதும் கல்வித்துறை அமைச்சரான மகேஷ் பொய்யாமொழியிடம் கூட சேர்ந்து தமிழ்நாட்டில் அரசு பள்ளிக்கூடங்களிலும் பெரியாரிசமும் கலைஞரிசமான போது திராவிட சிந்தனையை வளர்த்து அந்த பிஞ்சு மனதில் நஞ்சை விதைத்து அந்த நஞ்சை விளைக்க விளைய வச்சு அதை அறுவடை செய்து ஓட்டுகளாக ஆக்க வேண்டும் என்ற நிலைப்பாடு திமுக உள்ளது. எப்படி கால்டுவெல் போட்ட விஷ விதையை திமுக கைவசம் எடுத்து வைத்து டாக்டர் நடேசனார், சர் சிட்டி தியாகராயர், அந்த இவங்கெல்லாம் போட்டு கே எம் நாயர் போன்றவர்கள் வந்து அந்த முற்பட்ட சமுதாயத்துக்கு எதிரான கருத்துக்களை சொல்லி தமிழ்நாட்டு மக்களை ஜாதியாலும் மொழியாலும் இனத்தாலும் பிரித்து திராவிடம் என்ற போலி சொல்லை முன்வைத்து விடியும் விடியாத ஒரு அரசு, ஆனால் விடிந்ததுன்னு சொல்றாங்க வந்து. இது விடியவும் இல்லை. ஒரு குடும்பம் வாழ்வதற்கான இந்த ஆட்சி, அந்த குடும்பத்தில் உள்ள சக அமைச்சர்கள் வாழ்வதற்கான இந்த ஆட்சியை தவிர்த்து நாலாண்டு காலம் தமிழ்நாட்டு நிர்வாகத்தில் மக்கள் கண்ட எந்த நல்ல பயனும் கிடையாது. முழுக்க முழுக்க விலைவாசியில் ஏற்றிக்கொண்டு இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திமுகவில் உள்கட்சி தலைவிரிச்சாடுது. எங்க பார்த்தாலும் உள்கட்சி பூசல், அவங்களுக்குள்ளே பெரும் பிரச்சனை இருக்குது, அமைச்சர்களே சண்டை போடுறாங்க. இந்த பிரச்சனையை பெருசாக்கக்கூடாது என்பதற்காக தான் ஒன்று மத்திய அரசை அவர்களை வந்து அவ வந்து அவதூறு செய்ய வேண்டும், இன்னொன்று அதிமுகவை பேச வேண்டும், இல்லாட்டா ஆளுநரை பேச வேண்டும் என்ற ஒரே நிலைப்பாட்டில் தான் திமுக எடுத்துக்கொண்ட வித்தைகள் தான் இன்று பல சிறுபான்மை கல்லூரிகளை சென்று இந்துக்களுக்கு விரோதமாகவும் தேசத்துக்கு விரோதமாகவும் சொல்லுகின்றார். காரணம் என்றால் ஓரணியில் தமிழகம்னு ஒரு பேர் வச்சு நடத்துறாங்க.
ஆமா.
உங்கள் தொகுதியில் முதல்ல சொல்றாங்க. இதுனா ஒரே, அதாவது இந்த நான் ஒரு டிஸ்கோ டான்சர் அந்த மாதிரி நான் பாடும் சூ பாட்டெல்லாம் சூப்பர் இந்த மாதிரி முழுக்க முழுக்க இளம் தலைமுறைகளை ஏமாற்றி ஓட்டு வங்கியை உருவாக்க வேண்டும் என்றால் உங்கள் தொகுதியில் முதல்வன் ஓரணியில் தமிழகன். ஓரணியில்னா அர்த்தம் என்ன? அப்ப இந்தியாவிலிருந்து தமிழ்நாட்டை பிரித்தெடுத்து செல்வது மாதிரி பிரிவினையை தூண்டக்கூடிய நிலைப்பாடுதான் இந்த அர்த்தம். ஓரணியில் தமிழகம் என்றால் அர்த்தம் என்ன? அப்ப இங்க அண்ணா திமுக இருக்குது, பிஜேபி இருக்குது, பல கட்சிகள் கொண்டது. நீங்க திமுக ஓரணியில்னு சொன்னா கூட சரிப்பா அவங்க கட்சி அவங்க சொல்றாங்க பார்த்தலாம். நீ ஓரணியில் தமிழகம் என்று சொன்னால் அப்ப என்ன அர்த்தம்? பிரிவினுடைய உச்சத்தின் ஒரு அடையாளம் தான் அந்த ஓரணியில் தமிழகம் என்ற வார்த்தை. ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்காக பொய் பொய்யான வா வாக்குறுதிகளையும் மக்களை ஏமாற்றக்கூடிய நிலைப்பாடு தான் இப்போது அவர்கள் எடுத்துக்கொண்ட ஆயுதம். கல்லூரி இளைஞர்களிடையே மத ரீதியாகவும் மொழி ரீதியாகவும் தேசத்தை பிரிவினைக்கு எடுத்து சொல்லக்கூடிய நிலைப்பாட்டில் தான் அவங்க சொல்றாங்களே தவிர்த்து இது வந்து ஆரோக்கியமான நிலைப்பாடு அல்ல.
இப்போ மதுரையில வந்து இப்போ மாவட்ட செயலாளர்களை திடீர்னு வந்து எல்லாரையும் வந்து பதவியை விட்டு தூக்கி இருந்தாரு தமிழக முதல்வர். என்ன காரணத்தினால?
மதுரையில் மாநகராட்சி விவகாரம் அது.
ஆமா.
மதுரை மாநகராட்சி விவகாரம்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு மாநகராட்சி இருக்குதுங்க, நானூற்றி தொண்ணூறு பேராட்சி இருக்குதுங்க, பன்னிரெண்டாயிரத்தி ஐநூற்றி சொல்கிற ஊராட்சி மன்றம் இருக்குதுங்க, முந்நூற்றி எண்பத்தெட்டு யூனியன்கள் இருக்குதுங்க, நூற்றி முப்பத்தெட்டு நகராட்சி இருக்குதுங்க. இந்த நூற்றி இந்த நகராட்சி இந்த உள்ளாட்சி அமைப்புகளை பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து திமுக ஆட்சி வந்த உடனே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அத்தனையுமே அவங்க வந்து எந்த சர்வீஸும் கிடையாது. இன்னைக்கு திட்டங்களை வகுத்துறாங்க. ம திட்டங்கள்லாம் குடிநீர் திட்டம், சாலை திட்டம், திருவிளக்கு திட்டம், பாதாள சக்கரை திட்டம், தமிழ்நாடு குடிநீர் வடிகால் தோட்போடு திட்டங்கள், இந்த மாதிரி பல்வேறு திட்டங்களுக்கு பலாயிரம் கோடிகளை வந்து அந்த அந்த பட்ஜெட்டை போட்டு அந்த பட்ஜெட்டுடைய திட்டங்களை வந்து திமுகவை சேர்ந்த அமைச்சருடைய பினாமிகள் தான் எடுத்து அந்த வேலையை செய்கிறாங்க. இந்த வேலையை செய்யும்போது ஏன் அங்கே பிரச்சனை வெடிக்குதுன்னா, இந்த பிரச்சனை என்பது இப்போ நேற்று கூட பார்த்தீங்கன்னா காரைக்குடி மாநகராட்சியில் இருபத்தி ரெண்டு கவுன்சிலர், பெரும்பாலும் கவுன்சிலர்கள் அந்த மேயரை மாற்றணும்னு சொல்றாங்க. காரணம் என்ன, ஏற்கனவே காரைக்குடி மாநகராட்சியில இதுக்கு முன்னால் இருந்த ஒரு பெண் ஆணையரை அந்த மேயரை ஜோடித்து கற்ப வந்து செட்டப் செய்து போராட்டங்களை கமிஷனருக்கு ஆணையருக்கு எதிராக போராட்டங்களை தூண்டி மிகப்பெரிய பிரச்சனை ஏற்படுத்தினார்.
ஆமா.
காரணம் என்றால் இன்னைக்கு நடக்கிற உள்ளாட்சி அமைப்பில் நடக்கிற அந்த கோஷ்டி பூசலும் இன்னைக்கு இருக்கிற நெருக்கடிகளும் கொள்கைக்கான கூட்டணி அல்ல, கொள்ளையில் கொள்ளை கொள்கைக்கான பிரச்சனை அல்ல, அது கொள்ளை அடிப்பதில் நீயா நானா என்ற ஒரு நிலைப்பாடு.
அந்த இருநூறு கோடி ரூபாய் பிரச்சனைக்கு தான் இந்த மா- மாநகராட்சியில பிரச்சனை வந்ததா சொல்றாங்க.
ஒரு பானை சோறுக்கு ஒரு பருக்கை பதம் என்பது போல் மதுரை மாநகராட்சி நடந்த ஊழல் தான் அதுக்கு ஒரு முன் உதாரணம். காரணம் என்றால் இப்ப தேர்தல் நெருங்குகின்ற காரணத்தினால் மதுரையை யார் மன்னராகுவது, பி டி பழனிராஜனா மூர்த்தியா என்ற நிலைப்பாடு உள்ளது. இந்த நிலைப்பாடில் பி டி பழனிராஜன் அவர்கள் வரக்கூடிய சட்டமன்றத்தில் சீட்டை கேட்க மாட்டாங்க, சைலண்டாக உட்கார். அவர் உண்மை, ஏன்னா முப்பதாயிரம் கோடி ஊழல் பண்ணியிருக்கிறாங்கன்னு அவருடைய ஆடியோ வெளியில் ரிலீஸ் ஆச்சு. அதனால இனிமேல் இவரை நம்ம வெளியே விட்டோம்னா நமக்கு சிக்கல்னு அவரை வந்து ஃபிளைட் மோட்ல வச்சிருக்காங்க.
இப்போ பிடிஆரை வந்து அதிகமாக திமுக தொந்தரவு செய்வதாக ஒரு தகவல் வ- வெளியாகிக்கிட்டே இருக்கு. அது மட்டும் இல்லாம அவருக்கு வந்து அ- அதிகமாக நெருக்கடி கொடுப்பதாக திமுக தரப்பிலேயே நெருக்கடி கொடுப்பதாக ஒரு தகவல் வெளியாகுது. என்ன காரணத்தினால அவருக்கு நெருக்கடி?
இது நெருக்கடி என்று நம்ம சொல்ல முடியாது, அவரை பயமுறுத்துவது.
ம்.
ஆமா, நெருக்கடின்னு சொல்ல முடியாது. ஏன்னா பிடிஆர் வந்து பாரம்பரியமான பாரம்பரியம் மிகப்பெரிய கோடீஸ்வரர். அவருடைய தந்த தாத்தா தான் சபரிமலை ஐயப்பன் கோயில் தூய் பிடிக்கின்ற போது அந்த கோயிலுக்கு நிதிகளை எல்லாம் கொடுத்து அந்த ஐயப்பனுக்கு உலக உலகத்தில் உள்ள ஐயப்ப பக்தர்களெல்லாம் இன்று சபரிமலை வருகின்றனர்களால் பி டி பழனிராஜனுடைய தாத்தா தான் அதுக்கு காரணமே, அவ்வளவு உதவி செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரிய குடும்பம், மிகப்பெரிய ஆன்மீக குடும்பம். ஆனால் பி டி பழனிராஜன் அந்த குடும்பம்லாம் உண்மையிலே சொல்றேன் பாஜகவில் இருக்க வேண்டியவர்கள் அவர்களெல்லாம். ஆனால் போய் தேவையில்லாமல் அறிவாலயத்தில் அமர்ந்து கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு உள்ள சூழ்நிலை என்னன்னால் பி டி பழனிராஜன் அவர்கள் பாஜகவிற்கு செல்லது மாதிரி ஒரு நிலைப்பாடு இருக்கின்றது.
ம்.
இவர்கள் பாஜகவில் சென்றால் மதுரை, ராமநாதபுரம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் எல்லாம் அந்த அந்த அவருடைய சமுதாயத்தை சேர்ந்த மக்களும் திமுகவுடைய நான் பொலிட்டிக்கல்ஸ் இல்லாமல் திமுக ஆதரவாளர்களும் பி டி பழனிராஜன் தலைமையில் பாஜகவுடைய விங்களாக கூடிய வாய்ப்புகள் உள்ளது. இதை எப்படி தடுக்க வேண்டும் என்றால் அன்பே ஆயிருவரே பண்பே பனிமலரே என்று சொன்னால் முடியாது. மறைமுகமாக த்ரெட்டன் செய்ய வேண்டும். அந்த த்ரெட்டனுடைய நிலைப்பாடு தான் மறைமுகமாக மிரட்டல் தான் பிடிஆரை மிரட்டி வைத்துள்ளார்கள். ஏனால் பிடிஆர் மூலமாக பல விஷயங்கள் வெளியில் வருகின்றது.
ம்.
இதை இதை வந்து தடுத்தார் கொள்ள வேண்டுமானால் அங்கு மூர்த்தியை பட்டம் சூட்ட வேண்டும். பத்திரப்பதிவுத்துறை அமைச்சரும் வணிகத்துறை அமைச்சரும் மூர்த்தி தான் மதுரை மண்டலத்தின் முடிசூடா மன்னராக இருக்கின்றார். அந்த முடிசூடா மன்னர் தற்போது கடந்த நாலு மாதமாக இடி ஐடியுடைய கண்காணிப்பில் இருந்து கொண்டிருக்கின்றார். இதுதான் அங்க ரகசியம்.
ம்.
ஆகவே பி டி பழனிராஜனுடைய ஆதரவாளர்கள் மேயராக இருந்தவரை நீக்கிக் கொண்டு மூர்த்தியுடைய ஆதரவாளரை பட்டத்தை சூட்டிவிட்டார்கள். இப்போது அங்கு என்ன பிரச்சனை என்றால் இதன் பின்னால் இந்த மதுரை மாநகராட்சியினுடைய இந்த இவ்வளவு ஊழல்களுக்கும் அங்கு உள்ள தலைவர்களை ராஜினாமா செய்வதற்கும் உள்ளுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ராஜதந்திரம் இந்திய ஆட்சி பணியில் உள்ள ஒரு அதிகாரி அவருடைய துறை சார்ந்த அமைச்சரின் பின்னால் இயக்குகின்றார்கள். அதற்கு காரணம் என்றால் இதை நான் வெளிப்படையாக தளத்தில் சொல்ல முடியாது, நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அந்த மதுரை மாற்றல ஒரு மிகப்பெரிய ஐஏஎஸ் அதிகாரி மிகப்பெரிய ஒரு லாபி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த லாபி பின்னால் ஆளுங்கட்சி அமைச்சருடைய பின்னணியில் உள்ளார். அந்த பின்னணியில் தான் பிடிஆர் அணியா மூர்த்தி அணியா என்ற நிலைப்பாடு உள்ளது. காரணம் என்றால் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சியில் பார்த்தீங்கன்னா திருச்சி என்றால் கே நேரு, மதுரை என்றால் மூர்த்தி, அந்த நிலைப்பாடை உருவாக்கி விட்டார்கள். ஆகவே இந்த வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட எய்ம் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலே உள்ள திமுக முதன்மை அமைச்சர்களெல்லாம் வீட்டுக்கு அனுப்பிவிட்டு இளம் தலைமுறைகளுக்கு அவங்க உதயநிதி ஸ்டாலினுக்கான கட்டமைப்பை உருவாக்க வேண்டும். அந்த உதயநிதி ஸ்டாலின் கட்டமைப்பை உருவாக்க வேண்டுமானால் திருச்சியிலும் திமுக ரெண்டு கோஷ்டி இருக்குது.
இப்போ நீங்க சொல்ற மாதிரி இந்த ஐஏஎஸ் அதிகாரி வந்து அமைச்சர் கட்டமைப்பில் இருக்கிறார் அப்படின்னா, இப்போ இந்த சிவகங்கை மாவட்டத்துல ஒரு சம்பவம் நடந்தது இல்லையா, அந்த இடத்துல கம்ப்ளைண்ட் கொடுக்காம இது வந்து மானாமதுரைக்கு அந்த கேஸ் போயிருந்தது. அங்க போயிட்டு அங்கதான் வந்து அந்த அதிகாரிகள் இருந்ததாக சொல்றாங்க. அப்படின்னா அந்த சம்பவத்திற்கும் இதுல இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா?
ஒரே விஷயம் சொல்றேன், இது சம்பவம் தான். திரும்ப வந்து இதை நான் வெளிப்படையாக சொல்லலை. இது சம்பவத்தில் சமீபத்தில் ஓய்வு பெற்ற காவல்துறை முன்னாள் ஐஜி பொன்மாணிக்கல் ஒன்று சொல்லிருக்காரு பார்த்தீங்களா? என்ன சொன்னாருன்னா, தமிழகத்தில் கடந்த நாலு ஆண்டு காலமாக ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் அதிகாரத்தை வைத்து ரியல் எஸ்டேட் வியாபாரம் மற்றும் பல வர்த்தகங்களை பெருக்கிக் கொண்டு உள்ளார்கள். இன்னும் ஒரு படி ஏற வேண்டும் சொன்னவில்லை.
அந்த பெயர்ல தான் இந்த உதயச்சந்திரன் ஐஏஎஸ் அவர்களுடைய பெயரும் வந்தது இல்லையா?
இல்லை, இதை ஒரு விஷயம் கேளுங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் இந்த இந்த தே இந்த ஆட்சியில் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் முதலமைச்சரின் கையில் நிர்வாகம் இல்லை. அவரை சுற்றி இருக்கிற இந்திய ஆட்சி பணியில் இருக்கக்கூடிய சில சீனியர் அதிகாரிகள் தான் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளிடம்தான் மற்ற நிர்வாக அதிகாரிகளும் அங்கு வந்து சலாம் சாமி என்று சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு தேவையானதை ஏற்படுத்திக் கொள்கின்ற. எப்படின்னா, தமிழ்நாட்டில் பல அமைச்சர்கள்ட்ட இருக்கிற அரசு செயலர்கள், இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு உள்ளாட்சி அமைச்சர்னா அந்த உள்ளாட்சி அமைச்சருக்கு செக்ரட்டரி இருப்பாங்க, அப்புறம் மாநகராட்சி ஆணையர் இருப்பாங்க, மா பேரூராட்சி இயக்குனர், இப்படி துறை ரீதியாக இருக்கிற. இந்த நிர்வாகத்தில் பல இந்திய ஆட்சி பணி உள்ளவர்கள் ஜாதியாலும் மொழியாலும் தான் உள்ளார்கள். இதை நான் வெளிப்படையாக சொல்ல முடியாது. அதையும் நீங்கள் சர்வே வேணா எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ சமீபத்தில் ஐம்பத்தஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகள் டிரான்ஸ்ஃபர் போட்டாங்க. இந்த ஐம்பத்தஞ்சு ஐஏஎஸ் அதிகாரிகளும் முப்பத்தஞ்சு சதவீத அதிகாரிகள் அமைச்சர்களுடைய துறை சார்ந்த அமைச்சர்கள், இந்த அதிகாரி என் ஜாதிக்காரன், இந்த அதிகாரி எங்கிட்ட இருந்தான்னா நம்ம நாலு பைசா சம்பாதிக்கலாம், அவரும் நானும் ஒரு அன்கோ போட்டு முழுக்க சொல்லிட்டு போகலான்னு உள்ள நிலைப்பாடம் இருக்கிறாங்களே தவிர்த்து மக்களுக்கு எந்த விதமான நிலைப்பாடும் கிடையாது.
ஆமா,
அதுக்கு ஒரே ஒரு சாம்பிள் சொல்கிறேன். இப்போ மாம்பழ சீசன். மாம்பழம் எங்கெங்கே இருக்குது உங்களுக்கு? திருவண்ணாமலை மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் உள்பட ஒரு ஆறு மாவட்டத்தில் மாம்பழ உற்பத்தி அதிகமான இந்த முறை விளைச்சல்.
இப்போ ஆந்திரா அரசு என்ன சொல்லியிருக்குது? ஆந்திராவில் வேளாண்மைத்துறை அமைச்சர்கிட்டையும் தோட்டக்கலை இயக்குநர்கிட்டையும் நீங்கள் கிருஷ்ணகிரி தருமபுரியில் மாம்பழம் பர்ச்சேஸ் பண்ணாதீங்க, இங்கே நமக்கு விளைச்சல் நிறைய இருக்குன்னு சொல்லி அங்கே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கர்நாடக அரசு என்ன பண்ணால், அங்கேயும் மாம்பழம் அதிகமாக ஒரு விளைச்சல் அதிகமானவர்னா அந்த விளைச்சல் விவசாயிகளுக்கு ஈடு செய்வதற்காக மத்திய அரசிடம் நிலைமையை சொல்லி நஷ்டஈடு கேட்டு அந்த விவசாயிகளுக்கு செட்டில்மெண்ட் பண்ணாங்க. ஆனால் தமிழ்நாட்டினுடைய வேளாண்மைத்துறை அமைச்சரோ இந்த அரசினுடைய தோட்டக்கலை இயக்குனரோ ஏன் மாம்பழம் கொள்முதல் செய்யவில்லை? கிருஷ்ணகிரி மாவட்ட கலெக்டரும் தருமபுரி மாவட்ட கலெக்டரும் மீட்டிங் போட்டு பன்னிரெண்டு ரூபாய்க்கு கிலோ எடுக்கிறதெல்லாம் சொன்னாங்க. ஆனால் அது எடுக்கவே இல்லை. மாறாக மாம்பழ விவசாயிகள்லாம் அந்த மாம்பழத்தை பறித்து மாங்காயை பறித்து ஆற்றுலையும் குளத்துலையும் மீனுக்கும் போட்ட வரலாறு தானே இப்போ நடந்தது, கடந்த ரெண்டு வருஷம் நடக்குது. அப்போ இதில் என்ன விஷயம்னா அங்கே தான் சூட்சமம் உள்ளது. ஓசூரில் விமான நிலையம் வருகின்றது என்று திமுக அறிக்கை கொடுத்துருக்குது. இப்போ பெங்களூரில் தான் விமான நிலையம் இருக்கும்போது ஓசூரில் எப்படிங்க அனுமதி கொடுப்பாங்க? உதாரணத்தை சொல்கிறேன், திருவனந்தபுரம் தென் மாவட்ட மக்களுக்கு, கன்னியாகுமரி மக்களுக்கு திருவனந்தபுரம் தான் ரயில் அங்கே விமான நிலையம் இருக்குது. நீங்கள் கன்னியாகுமரியில் வைனா எப்படிங்க வைக்க முடியும்னு சொல்லுங்கள். இப்போ கன்னியாகுமரிக்கும் திருவனந்தபுரம் ஒன் ஹவர் தான் டிஃபரன்ஸு.
ம்.
எத்தனாயிரம் கோடி நிதிகள் ஒதுக்கணும், எவ்வளோ கட்டமைப்பு உருவாக்கணும்.
கண்டிப்பா.
அப்படிப்பட்ட தூத்துக்குடி மதுரையே பெருசாக ஒன்றும் பண்ணிக்கிட்டே இல்லையே. காரணம் அது வந்து சும்மா போக்குவரத்துக்கான நிலைப்பாடு உருவாக்கம் தவிர இன்டர்நேஷனல் ஃப்ளைட் வந்து தமிழ்நாட்டில் வந்து திருச்சி இருக்குது, கோயம்புத்தூர் இருக்குது, சென்னை இருக்குது.
ம்.
நீங்கள் எல்லா இடத்துலையும் போட்டிருக்க முடியாது. ஏன்னா அது கட்டமைப்புக்கான சாதன விஷயம் கிடையாது.
நிச்சயமா.
ஆனால் ஓசூரில் வராது உங்களுக்கு தெரியும். ஓசூரில் விமான நிலையம் வைக்க ஏன் சொல்கிறீங்கன்னா, இங்கே தான் என்னென்னா அங்குள்ள விவசாயிகள் லேண்டை ஃபுல்லாக நீங்கள் கடந்த நாலு வருஷமாக சேலம் மாவட்டம், தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம் நாலு மாவட்டத்திலையும் பத்திரப்பதிவு ஆஃபீஸில் போய் கடந்த நாலு ஆண்டுகள் யார் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா? அவ்வளோ விவசாயிகளுடைய லேண்டை ஆளும் ரத்தத்தின் ரத்தங்கள் கூட்டு சேர்ந்து வாங்கிட்டாங்க. இப்போது இந்த மாம்பழ விவசாயிட்ட மாம்பழம் வாங்காமல் இருந்தால் அந்த விவசாயி என்ன பண்ணுவாங்க?
ம்.
ஒரு ஏக்கருக்கு மூ முப்பதாயிரம் ரூபா செலவாகுதுங்க. ஒரு மாம்பழம் பூ பூத்து அது காயாகி புழு புழு வராமல் இருக்கிறது வரைக்கும் அதை பராமரிக்கிறதுக்கு முப்பதாயிரம் ரூபா ஆகுது. மருந்து அடிக்கிறதுக்கு, ஸ்ப்ரே அடிக்கிறதுக்கு, ட்ரோனில் ஸ்ப்ரே அடிப்பாங்க. இப்படி பத்து ஏக்கரில் மூணு லட்சம் செலவு பண்ணக்கூடிய விவசாயி அவன் மாங்காய் விளைஞ்சி குப்பையில் கொண்டு போட்டு அவன் மனசு எவ்வளோங்க பாடுபடும். ஏன் தோட்ட வேளாண்மைத்துறை அமைச்சர் எம்ஆர் கே பன்னீர்செல்வம் எங்கு சென்றார்? ஏன் தோட்டக்கலை இயக்குனர் குமரவேல் பாண்டியன் எங்கு சென்றார்? அந்த குமரவேல் பாண்டியன் யார்? சென்னை மாநகராட்சியினுடைய ஒர்க் டிசியா இருந்தவர். அந்த குமரவேல் பாண்டியன் வேலூர் மாவட்ட கலெக்டர் இருந்தவர். அந்த குமரவேல் பாண்டியன் திண்டுக்கலை சேர்ந்த ஒரு அமைச்சரின் அக்கா மகன், மருமகன். அப்படி என்றால் ஆட்சி அதிகாரம் யார் கையில் என்றால் ஏழைகளுக்காகவோ நடுத்தர மக்களுக்காகவோ அல்ல, இந்த துறை சார்ந்த அமைச்சர்கள் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி சொல்வதற்காக தான் இந்த அரசு இயந்திரம் செயல்படுகின்றத தவிர்த்து மக்களுக்கான சல்லி பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு அரசு இது. எல்லாருக்கும் தெரியும், ஆட்சியில் உள்ளவர்களுக்கும் தெரியும். ஆனால் இதை சமாளிக்கிறதற்காகவும் தமிழ்நாட்டில் உள்ள எட்டு கோடி மக்கள் இந்த ஆட்சி மீது சொல்ல தூரங்கள், அரசு துறை அதிகாரிகளும் அதுபட உச்சத்தில் கோபத்தில் இருக்கிறாங்க. இதெல்லாம் மறைப்பதற்காக தான் திசை மாற்றி செல்லுகின்றால் தான் மத்திய அரசு மீதும் எதிர்கட்சி மீதும் துவம்சமான பேச்சு திமுக தொடர்ந்து செல்லு செல்லுபடுகின்றது என்னுடைய பதிவு.
உலகத்திலேயே வந்து இந்த மாதிரி ஒரு மாநாடு நடந்திருக்காதுன்னு நம்ம சொல்லலாம். முதல் முறையாக ஆடு மாடுகளுக்கான ஒரு மாநாட்டை வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் நடத்தி அதுல ஆவேசமான வந்து பேச்சுக்களை திமுக மேல அள்ளி வீசி இருக்காரு.
சீமான் அவர்களுடைய அந்த கால்நடை மாநாடு உண்மையிலேயே விலங்கின பிரியர்கள் மட்டுமல்ல, சமூக ஆர்வலரும் அதை ஈர்க்கக்கூடிய மனநிலை வந்திருக்குது. காரணம் என்ன, நீங்கள் ஒரு வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறீங்க, ஒரு பூனை வளர்க்குறீங்க, அந்த பூனைக்கு ட்ரீட்மெண்ட் நீங்கள் பார்க்குறீங்க, தடுப்பூசி போடுறீங்க, ஒரு நாய்க்கு தடுப்பூசி போடுறீங்க, அந்த நாய் ஒரு நேரத்தில் திடீர்னு இறந்துன்னா எவ்வளோ அந்த எத்தனையோ நான் பார்க்குறேன், அந்த அந்த வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகளை ஃபோட்டோ எடுத்து சாமியாக வச்சு கும்பிட்றாங்க.
கண்டிப்பா. ஆமா.
நான் நிறைய வீட்டில் பார்த்துருக்குறேன். அப்படி இருக்கும்போது பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் நம்முடைய தமிழனுடைய ஜீவாத்திர வாழ்க்கை கால்நடை தான்.
ம்.
கால்நடைகள் எங்கே போகும்? நிலவளம், மேய்ச்சால் புறம்போக்கில் போய் மேயும், மலைகளில் போயும், காடுகளில் போய் மேயும். அங்கே வந்து காடுகளில் ஆடு மாடு குதிரை எல்லா மிருகங்களும் இதாகும். இன்றைக்கி நிலைமை என்ன, திமுக எப்பெல்லாம் ஆட்சிக்கு வருதோ அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா மேய்க்கால் புறம்போக்கு நிலத்தை ஃபுல்லாக வீட்டு மனைகளாக்கி லேஅவுட் போட்டு போலி பட்டா உருவாக்கி லேஅவுட் போட்டு விற்கிறீங்க. அதுதான் சீமான் சொல்கிறாரு, கால்நடைகள் மேய்க்க வேண்டிய இடம். நீங்கள் அந்த இடத்த ஃபாரஸ்ட்காரங்க அந்த கால்நடை மேயக்கூடாதுன்னு தடு த தடுக்கிறீங்க. அப்போ கால்நடை எங்கே போய் இதாகும்னு சொல்லுங்கள். இப்போ சென்னை நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா பல மாநகராட்சியில் நகராட்சியில் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க, கால்நடைகளை தெருவில் உலாவிட்டா உலாவ விட்டீங்களா நாங்கள் பிடிச்சிட்டு ஃபைன் போட்டோம்னு சொல்கிறாங்க. சென்னை மாநகராட்சியில் மொத்தம் பதினஞ்சு மண்டலம் இருக்குது. பதினஞ்சு மண்டலத்துலையும் கால்நடையை பராமரிக்கிறது பராமரிக்கணும்னு செட்டு போட்டிருக்காங்க. அந்த என்னன்னா ரோட்டில் பிறஞ்சிக்கிட்ட மாடை கொண்டு அவங்களே பிடிச்சி சுகாதாரத்துறை மூலமாக பிடிச்சி மாட்டு கொட்டாவில் கொண்டு போட்டுருது. அந்த கொட்டாவுக்கு டெய்லி வந்து முந்நூறுரூவா நானூறுரூவா வரைக்கும் மா தீனி தீவனங்கள்லாம் போட்டு எத்தனை நாள் நீங்கள் அந்த மாடு அங்கே பேக்கிறாங்களோ பத்து நாள்னால் ஒரு நாளைக்கு மூவாயிரம் வச்சு நீங்கள் ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா வச்சு பத்து நாளைக்கு மூவாயிரம் பணம் கட்டி ஃபைன் மாதிரி கட்டி நீங்கள் கால்நடையை வளர்க்குறாங்க, அங்கேருந்து எடுத்துகிட்டு வரணும். இது போக ரெண்டாயிரரூவா கமிஷன் தனியாக கொடுக்கணும், க டிப்ஸு தனியாக. அப்போ சென்னையில் வந்து நீங்கள் மாடு காணாமல் போச்சுன்னா அந்த வீட்டு உரிமையாளர் அஞ்சாயிரத்துலேருந்து பத்தாயிரம் வரைக்கும் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அப்போ இது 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 சரியா சொல்லுங்கள்? ஒரு மாநிலத்தில் மக்களின் வளர்ச்சி பாதை.
ம்.
இப்போ அதனால சீமான் சொல்கிறார், என்ன சொல்கிறாருன்னா, பால்வளத்துறை அமைச்ச அமைச்சகம் இருக்குல்ல, கால்நடையே இல்லை.
ஆமா.
நீங்கள் மாதவரம் பால் பண்ண தோட்டத்தில் பாருங்க, கால்நடையே கிடையாதுங்க. பொம்மையில செஞ்சு அங்கங்க மண்ணில் செஞ்சு இதான் மாடுன்னு வச்சிருக்காங்க. அப்போ ஆளே இல்லாத ஊர்ல டீ ஆத்தின கதை மாதிரி எழுதாத பக்கம் வாக்க வாசிக்காத என்ற சொல்லுது போல கால்நடையே இல்லாத அந்த மாடே இல்லாததுக்கு பால்வளத்துறையாம். இப்போ இந்த பால்வளத்துறை நீங்க எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆவினும் அமுலும் ஒன்றாக பிறந்தாள். அமுல் தனியார் நிறுவனம், அமுல் வந்து தனியார் நிறுவனம்.
ம். ம். ஆமா.
அவங்க பக்காவாக கால்நடையை வச்சு பெரிய பெரிய சொசைட்டியில் பெரிய பெரிய இடத்துல போய் பண்ணி பர்ச்சேஸ் பர்ச்சேஸ் பண்ணி இன்னைக்கு அமுலும் ஆவினும் ஒன்றாக பிறந்தால் அமுல் உலகம் முழுதும் பறந்து விரிந்து கிடக்கின்றாள். ஆனால் தமிழக அரசுடைய ஆவின் எப்படி தெரியுமா? அறிவியல் கூடத்தில் இருக்கிற எலும்பு கூடு மாதிரி இருக்குது. ஐயோ, ஏன்னா ஒவ்வொரு இதிலும் எப்படி நடக்குது வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு சுரப்பூசி, மாட்டுக்கு சுரப்பூசி பால் கறக்கிறது மட்டும் இல்ல, ஆவின் நிறுவனத்தே பால் பால் சுரப்பு பூசி கிடக்குறாங்க.
ம். ம்.
ஆனால் இதே ஆவினிடம் தான் கர்நாடக மாநில நந்தினி பாடம் கற்றுக்கொண்டாள்.
ம்.
சீமான் அவர்கள் நடத்திய அந்த மாடு மாநாட்டில் மிகப்பெரிய கேள்விகளை எழுப்பியுள்ளார். கால்நடைகளின் சார்பில் சீமான் பேசியுள்ளார். அந்த பேச்சை கண்டிப்பாக தி திமுக அரசு அதை சிரித்து நகையாடுவதற்கு அல்ல, அதில் ஆயிரம் சிந்தனைகள் உள்ளது. காரணம் என்றால் நம்முடைய முன்னோர்களுடைய தொழில் கால்நடை தொழில். இயேசுநாதரும் கால்நடை தான் மேய்க்கின்றார், மேய்ச்சல் பண்ணியிருக்கிறாரு. ராமபிரான் கால்நடைக்கு இருக்காரு. கிருஷ்ண பகவான் கால்நடையே முழு இதா பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா கால்நடை தாயின் பால் எப்படியோ தாய்ப்பால் எப்படியோ அதே மாதிரி கால்நடையால் பசுக்களால் எல்லா உயிரினங்களும் இன்புட்டு வருது. அதனுடைய சாணி, நாட்டு சாணி எவ்வளவு மருத்துவ குணம் உண்டது என்பது உலக நாடுகள் இந்தியாவுடைய கால்நடையை பாராட்டுகின்றன. ஆனால் இந்தியாவிலே தமிழ்நாடு அரசு மிகப்பெரிய மோசடி செய்கிற கால்நடைத்துறையும் பால்வளத்துறையும் வெற்று பேப்பரில் எழுதி வச்சு இதுதான் கால்நடை, இதுதான் பால்வளம் என்று சொல்லிக்கொண்டு அதன் மூலம் அவர்களுடைய நிதிகளை கொள்ளையடித்துகின்றார்கள் என்பதை இதை வெளிப்படையாக காட்டுவதற்கான கால்நடையை அழிக்காதீர்கள், கால்நடையை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்பதற்காக தான் சீமான் அந்த மாநாடு நடத்திருக்காரு.
இப்போ சாத்தூர்ல மதிமுக கூட்டத்துல வந்து ஒரு செய்தியாளர்களை அ, வைகோ தாக்கியதாக ஒரு தகவல் வெளியாச்சு. அதுல வந்து துரை வைகோ அவர்கள் மன்னிப்பு கேட்டதாகவும் வந்துச்சு. ஏன் வைகோ அவர்கள் வந்து இன்னொரு விஷயமும் வந்து முன்வைக்கணும். ஆஹ் வைகோ அவர்களுடைய கார்ல மதிமுகவினுடைய கொடி இருக்கு, ஆனா வைகோ காருக்கு உள்ள மோடி அவர்களுடைய போட்டோ இருக்கு அப்படின்னு ஒரு தகவலும் வெளியாச்சு. ஏன்னா நேத்து அவர் வந்த ம- கூட்டத்துக்கு இத இந்த கார்ல தான் வந்திருக்காரு, உள்ளார மோடி அவர்களுடைய போட்டோ இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதையும் எடுத்து போட்டிருந்தாங்க. இது என்ன சம்பவம்?
அதாவது வைகோ அவர்களுக்கு வயது முதுமை என்பது ஒரு நிலைப்பாடு, பேச்சுக்கள் தடுமாற்றத்தினுடைய நிலைப்பாடுகள் உருவாகி போச்சு.
ஆ.
அந்த நிலைப்பாடு ஒரு ஒரு முறை தான். ஆனால் ஒரு முறை நாடாளுமன்றத்தில் அவர் பேசிக்கொண்டிருக்கின்ற போது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களுக்கு ஒதுக்கீடு செய்யக்கூடிய நேரத்தை கூட வைகோவுக்கு கொடுத்து நீங்கள் என் சார்பில் பேசுங்கள் என்று உலக உலகத்திலே மிகப்பெரிய சாதாரண விஷயம் கிடையாது. இன்னும் ஒன்று, அதாவது அடல் பிகாரி வாஜ்பாய் அவருடைய நேரத்தை வைகோல் சாமி ஒரு ஒதுக்கினார் என்றால் அவருடைய பேச்சாற்றல் உலகத்தே கறக்கக்கூடிய ஆலந்தே பாருங்கள், நெதர்லாந்தே பாருங்கள் என்று சொல்லிட்டு நீங்கள் மீம்ஸில் கூட பாப்பா பார்ப்பீங்க.
கண்டிப்பா.
என்னை பொடாவிலும் கைது தடாவிலும் கைது செய்தார்கள். நான் வேலூர் சிறைச்சாலை சென்றேன். காலையில் எந்திரித்தேன். எதிரே ஒருவர் கருப்பறிக்கின்றார். ஏனென்றால் ஐயா you are you, I am Vaiko, who are you, I am Nelson Mandela. தூன்ஸ் இந்த மீம்ஸ்ல போடுவாங்க பாருங்க, நெல்சன் மண்டலே.
ம்.
நானும் நெல்சன் மண்டலே அவர்கள் டவலை போட்டு இப்படி பேசுவாங்க. போட்டு ஒரு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். இடையே பச்சை தண்ணியை, அது டீ என்று சொல்ல முடியாது, டீ சிறையிலிருந்து ஜெயிலர்கள் வந்தார்கள், டீயை அருந்து கொண்டோம். தமிழ்நாட்டில் அரசியலை பேசிக்கொண்டார் நெல்சன் மண்டலே, இந்தியாவுடைய அரசியலை பேசிக்கொண்டார் நெல்சன் மண்டலே. கார்ல் மார்க்ஸை பார்த்தேன், லெனினை பார்த்தேன். இப்படி தான் அவருடைய வார்த்தை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இதாக இருக்கும். ரெண்டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு நம்முடைய பாஜக பிரதமர் மோடி பிரதமர் ஆகின்ற போது கோ பேக் மோடி என்று கருப்பு பலூனை விட்டவரும் அவர் தான்.
ம்.
காரணம், இலங்கை அதிபர் இங்கே வந்துட்டாரு, அவங்க எப்படி சேர்க்கக்கூடாது, எப்படி பண்ணீங்கன்னா அது மாதிரி அது மாதிரி அவர் நினைச்சா பேசுவார், அவர் நினைச்சா. ஆனால் அதே இன்னைக்கு வைகோல் சாமிக்கு வந்து திமுக மூலம் மிகப்பெரிய நெருக்கடி அவர் சந்திக்குள்ளார். இந்த நெருக்கடியை சந்திக்கின்ற நேரத்தில் தான் அவர் சொந்த ஊரில், விருதுநகர் மாவட்டம் சொந்த ஊரில் அவர் மீட்டிங் போகிறாரு. அந்த மீட்டிங்கில் வந்த மக்கள்லாம் கட்சிக்காரங்க கிடையாது, எல்லாம் அந்த ஊர் மக்களை கூப்பிட்டு அந்த ஊர் மக்களை, ஏன்னா இப்போ நிறைய பேர் கட்சியில் அப்படி தான் போடுறாங்க, என்ஜிஓக்கள் மகளிர் குழுக்களை சொன்னோம்னா அவங்கள ஆட்களை கூப்பிட்டு வந்துடுவாங்க.
ம்.
அதே மாதிரி நிறைய ஜென்ஸ்லாம் அங்கே வந்திருக்காங்க. வரும்போது என்ன பாதி ஒரு மீட், அதாவது ஒரு விஷயங்களுங்க, உணர்வுபூர்வமாக உண்மையான தொண்டன் அடாமலையில் இருந்தாலும் கூட தலைவன் பேசக்கூடிய பேச்சை கேட்பாங்க. அங்கே வந்து பேசிட்டே இருக்கும்போது மக்கள் எல்லாரும் வெளியே போயிட்டாங்க. வெளியே போகும்போது வீடியோ கவரேஜ் அதை பண்றாங்க. இவருக்கு வைகோ டென்ஷன் ஆயிட்டாரு. யாட வெறும் நாற்காலி போட்டு எடுக்கிறீங்களே, அவனை பிடி, பிலிம் ரோலை போட்டு வெளியே போடு. பிலிம் ரோலு போய் பல வருஷம் ஆச்சு, எல்லாம் மைக்ரோ ஜிப் வந்து போச்சுன்னா அவருக்கே தெரியாது. அப்ப எந்த அளவுக்கு உரல் உளறல் பண்றாரு பாருங்க. ஏன்னா அவரு கேமரா பிடுங்கு, அவனை அடி, அவனை பிடிச்சு அடின்னு சொல்றாரு. ஆனா கடைசி நேரத்துல துரை வைகோ வந்து வருத்தப்பட்டிருக்காரு, அவர் செஞ்ச நாங்க செஞ்ச தப்பு தான். ஆனா அதே நேரத்துல என்னன்னா, நீங்க ரிப்போர்ட்டரை படிக்க செய்தியாளரை செய்தி எடுக்க சென்ற செய்தியாளரை அடிங்க, அவன் கேமரா பிடுங்குங்க, அவனை மிதிங்க, நீ தொண்டனுக்கு ஐடியா கொடுக்குறீங்களே. இப்போ அங்கே செய்தி எடுக்க போனவங்கெல்லாம் பெரிய மிட்டாமராசரா இல்லை பெரிய அம்பானியாக சொந்தக்காரங்களா? இல்லை, எல்லா செய்தியாளர்களும் சாதாரண ஏழை குடும்பத்தில் இந்த சமூகத்தில் ஏதோ ஒன்று செய்ய வேண்டும் என்பதற்காக எந்த செய்தியாளர்களும் அங்கே பெரிய கோடீஸ்வரர் கிடையாது, எந்த செய்தியாளரும் கவுன்சிலர் கிடையாது, எந்த செய்தியாளரும் நகரமன்ற தலைவர் கிடையாது, எந்த செய்தியாளரும் அமைச்சருடைய பின்புலத்தில் உள்ளவர் கிடையாது, எந்த செய்தியாளரும் அமைச்சர் பிஏக்கள் கிடையாது. எல்லா செய்தியாளரும் நார்மலான குடும்பத்தில் பிறந்து வறுமையிலே அவங்க குடும்பத்தை கழிக்கிறாங்க. அப்படிப்பட்ட செய்தியாளர்களை அடியுங்க, அந்த கேமரா உடையுங்க சொல்லும்போது எப்படி வைகோ அவர்களுக்கு மனசு வருதுன்னு தான் எனக்கெல்லாம் வேதனையாக இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து நிறைய ஊராட்சி மன்ற கூட்டங்கள், கார்பரேஷன் கூட்டங்கள்ல ஊழல் புட்டிசல் மாதிரி ஓடும். அப்போ கவுன்சில் கூட்டம் நடக்கும்போது நிருபரை உள்ள விட மாட்டாங்க. ஏன் விட மாட்டாங்கன்னா, நிருபர் உள்ள வந்து அங்கே நடக்கிற ரகசியம் போல வெளியே வந்துருன்னு சொல்லிட்டு டோரை ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிட்டு அந்த நிருபர் வெளியே இருப்பாங்க. கவுன்சில் கூட்டம் முடிஞ்ச பிறகு அந்த மேயரோ அல்லது சம்மந்தப்பட்ட துணை மேயரோ அல்லது பிஆர்ஓ ஒரு ப்ரெஸ் லிஸ்ட் ப்ரெஸ் லிஸ்ட் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அதே மீறி தான் சில பத்திரிகைகளை அங்கே என்ன நடந்தது, ஏன் அந்த அறையை மூடினார்கள் என்ற ரகசியம் வெளியே வரும். அதே போல் வைகோல்சாமி அவர்கள் ஒரு திறந்தவெளி பெட்டகமாக இருக்கக்கூடிய திற வைகோல்சாமி அவர்கள் மதிமுக கட்சியை வந்து தொண்டர்களை ஏவி விட்டு ஏவல் படையாக ஆக்கிவிட்டு செய்தியாளர்களை தாக்குவது எவ்வளவு கேவலமான விஷயம் என்பது அவருக்கு புரியாத இல்லை. அந்த செய்தியாளர்கள் எல்லாம் பாவப்பட்ட செய்தியாளர்கள், கஷ்டப்பட்டக்கூடிய வாழ்க்கையில் வந்து அவங்கள போய் அடித்து தாக்குனா அந்த குடும்பம் என்ன எவ்வளோ கஷ்டப்படும் சொல்லுங்க. அம்மா அப்பாவும் ஒரு பிள்ளையும் இருக்கிறாங்க. இதுதான் ஒன்று நிலைமை நிலைப்பாடுகள். ஆனால் இதுக்கு பின்னால் இன்னைக்கு இந்த கட்சி ஆளு போல் இருந்து இன்னைக்கு இருந்த கட்சி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டே ஒரு ஒரு பட்ட மரம் போல் ஆக்குவதற்கு மிகப்பெரிய நிலைப்பாடு கூட திமுக வரக்கூடிய சட்டமன்றத்தில் வைகோ அவர்களுக்கு திமுக சீட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ அவருடைய அவருடைய கட்சியும் சுபம் என்ற நிலைப்பாடு உள்ளது.